வாங்க வாங்க.
கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி கொஞ்சம் வேகமா போட்டு தயவு செய்து முன்னாடி போகக்கூடியவங்க ஒரு மணி நேரம் இருக்கு. அங்க கூட்டம் இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நம்முடைய வேட்பாளர் அவர்களுக்கு, அமைச்சர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறாங்க. தமிழ்நாடு வ.உ.சி பேரவை சார்பில் வரவேற்பு வழங்குகிறார்கள். போடுங்க, பார்த்து பையன். எப்பா ஏன் இவங்க தாத்த பிச்சுறாங்கப்பா, நேரம் ஆயிட்டு முட்டை மேலே ஏறி போட்டா கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து. நேரம் குறையா இருக்கியா, போடுங்கயா போட்டோ, தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க. போட்டோ கை சின்னத்துல வாக்கு கேட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி தமிழக முதலமைச்சர்.